உறவுகள் அனைவருக்குமே அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். வவுனியாவில் வந்து தவசிக்குளம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஒரு அருமையான காணி வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்குது. அதுக்கு நீங்கள் போகிறதுக்கு எப்படி போகணும் அப்படின்றது அந்த காணியை தான் வந்து போய் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக வந்து பாருங்கள். காணி எங்கே இருக்குது, என்னென்ன வசதிகளோடு இருக்குது அப்படின்றத வந்து வீட்டை வந்து போய் பார்க்க போகிறோம். அப்போ இது எந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பால விநாயகர் வீதி தவசிக்குளம் vavuniya என்று சொல்லக்கூடிய பால விநாயகர் வீதி தவசிக்குளம் vavuniyaன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து நிற்கிறேன். இப்போ இந்த ரோடால் போய் இங்கால வந்து திரும்பணும். இந்த சேர்ச்சை வந்து பார்த்து வச்சிருங்க. நீங்கள் வந்து இந்த காணியை பார்க்க வர்ற உறவுகள். ஐயா, இந்த சந்திக்கு என்ன பேர்? என்ன சந்தி? ஓ, பால விநாயகர் வீதி. ஓ, இங்கே கொண்டாங்க. பால விநாயகர் வீதி ரெண்டாம் ஒழுங்க. ஓ, ரெண்டாம் ஒழுங்க சேர்ச் என்று சொல்லக்கூடிய. ஓ, பால விநாயகர் வீதி ரெண்டாம் ஒழுங்க சேர்ச். இந்த சேர்ச்சுக்கு முன்னால் நிற்கிறோம். இந்த சேர்ச்சில் இருந்து இப்படியே இந்த ஒழுங்கையால் வந்து ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் போகணும். 200 மீட்டர் ஓகேயா இருக்குமோ? 200 மீட்டர் நாங்கள் போய் 200 மீட்டர் நேராக போய் வலக்கை பக்கம் திரும்பி ஒரு 250 மீட்டர் போய் இடக்கை பக்கம் திரும்ப இந்த வீடு வந்து வருது. வாங்க அதை ஷார்ட்கட்டாக வந்து பார்ப்போம். ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்து வந்திருக்குது. vavuniya தவசிக்குள பகுதியில் வந்து ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அங்கே என்னென்ன வசதிகளோட இருக்குது அப்படின்றத வந்து இந்த வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள், தெரியும். அங்கே முழுமையாக வந்து போய் பார்க்க போகிறோம் முள்ளுக்க.
காணி உறுதி காணி, பேங்கில் எந்த நேரத்துலையுமே அடகு வந்து வச்சு கொள்ளலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சேவாலங்கா இருக்குது. அந்த சேவாலங்காவுக்கு பக்கத்தில் இப்போ நேராக போய்க்கல இதில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா சேவாலங்கா. இங்கால வலக்கை பக்கம் திரும்பி அந்த ஒழுங்கையால் ஒரு 250 மீட்டர் போய் திரும்ப இந்த வீடு வந்து வரும்.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒழுங்கையில் இதில் ஒரு சந்தி, நான் சொன்ன இடப்பக்கம் திரும்பணும்னு சொல்லி அந்த இடப்பக்கம் திரும்புகிற ஒழுங்கையில் திரும்பி நாங்கள் அப்படியே குறிப்பிட்ட ஒரு 200 மீட்டர் 250 மீட்டர் உள்ளுக்கு போக காணி வந்து வருது. இப்போ பார்ப்போமா? பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு பெரிய பண்ணை ஒன்று இருக்குது. மதில் கட்டினபடி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி இதுக்கு முன்னால் வந்து ஒரு பண்ணை வந்து இருக்குது. இந்த இடம் வந்து வந்து பாருங்கள். இது வந்து இப்போ பாவனை இல்லாமல் இருக்கிறதால இந்த பாதை வந்து சரியாக வந்து இல்லை. புல்லுகள் வந்து முளைச்சிருக்குது. காணிக்கு உரித்துடையோர் வந்து வெளிநாட்டில் இருக்கிற காரணத்தால் தான் இந்த காணியை வந்து விற்கினம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பாதை. இப்போ நாங்கள் வந்து வீட்டை வந்து பார்க்க போகிறோம். இந்த காணியை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக 2 பரப்பு காணி. எங்கேயும் உங்களோட கால் மண்ணில் படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. சுத்து மதில், சுற்றி வர மதில் போட்டு மிக அழகாக வந்து செய்திருக்கு. தென்னையல் இந்த மரங்கள் உள்ள இடத்துக்கு மட்டும்தான் இது. இப்போ வெளிநாட்டுக்காரட்ட வீடு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் அது எப்படி இருக்குமென்னு சொல்லி. அவ்வளோ வசதிகளோடு தான் இங்கே வந்து இந்த வீடு வந்து இருக்குது. பெரிய ஒரு வீடு. எப்படியும் ஒரு குடும்ப ஒரு கிணத்த ஒருக்கா காட்டுவோமா? இங்கே வாங்கலாம். தேசி மரம் எல்லாம் பச்சைவடி இருக்குது. அதே மாதிரி இதுதான் கிணறு.
சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி காசுகளை இங்கங்கெல்லாம் கொட்டி செலவழிக்கலுமோ அங்கங்கெல்லாம் கொட்டி செலவழிச்சிருக்குங்க. இந்த இதுக்கெல்லாம் மூடி அடித்து கிணறுல தண்ணி மட்டத்தை இருக்கா பாருங்களேன். நம்ம மாதிரி தானே இப்போ நாங்கள் சொல்லல அது தண்ணி மட்டத்தை. ஆனால் கிணத்து தண்ணி கிணறுல குழாய் கிணறு இல்லை, கிணறுலேருந்து தான் தண்ணி வந்து சப்ளை ஆகுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, சரி ஒருக்கா வீட்டை ஒருக்கா சுற்றி காட்டி போட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்கு வருவோம். என்ன வீட்டை சுற்றி காட்டி போட்டு உங்களுக்கு நாங்கள் உள்ளுக்கு கொண்டே காட்ட போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்க தண்ணி லைன் வந்து வருது. ரெண்டு பரப்பு காணின்னா தெரியும் தானே உங்களுக்கு, ரெண்டு பரப்பு காணி. சுத்து மதில், கசப்பு நெல்லிக்காய். வீட்டுக்கு பின்னால் வந்து வந்துட்டீங்கன்னு சொன்னால் கசப்பு நெல்லிக்காய் பிடுங்கி சந்தோஷப்படலாம். அப்போ ஐயா வந்து இன்றைக்கு நீட் பண்ணி கொண்டு இருக்கிறார் காணிங்க. அப்போ வீட்டை ஒருக்கா சுற்றி வாரோம். அப்போ சுற்றி வரைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு பத்தி மாதிரி இருக்குது. அதான் நான் சொன்னேனே, காசை ஃபுல்லாக அப்படியெல்லாம் செலவழிக்கலுமோ அப்படியெல்லாம் மனமாக செலவழிச்சிருக்கு இந்த வீட்டில் வந்து. அதில் ஒரு டாய்லெட் இருக்குது. அது வந்து ஒரு டாய்லெட் வெளியாக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய மாதிரிக்கு ஒரு டாய்லெட் இருக்குது. அதே மாதிரி உள்ளுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதே மாதிரி அந்த அவுட்டில் வெளியே இதுக்குள்ளே சமைச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி சிங்குகள் இதுகள் எல்லாம் அந்த அந்த வசதிகளும் இங்கே வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் முன் பக்கத்தால் உள்ளுக்கு வந்து போவோம். உள்ளுக்கு போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ரைட்டா? ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த வீட்டில் உள்ளுக்கு போகிறதுக்கான இது வந்து இப்படி தான் இருக்கும். வீடியோ வந்து கவனமாக வந்து பாருங்கள். அப்புறம் அது விட்டு போச்சு இது விட்டு போச்சுன்னு சொல்லி என்னட்ட சொல்லக்கூடாது. வீடு பிடிச்சி போச்சுன்னு சொன்னால் வாங்க, காதோட காது வச்ச மாதிரி அலுவலம் வந்து முடிப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவுட்கோல். இந்த அவுட்கோலில் வந்து முழுமையாக வந்து வேலை வந்து முடியலை. நிலம் இழுக்கிற வேலை வந்து இருக்குது. மாவுள் பதிக்கிறதுக்காக நிலம் இழுக்கிற வேலை அது வந்து செய்யாமல் அப்படியே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் விளவில் தேங்காயை வெளியே கொடுக்க மனம் இல்லாமல் உள்ளுக்கு வந்து போட்டு எடுத்து சேர்த்து குவிச்சு வச்சுருக்கிறாங்க. இது ஒரு ரூம். இப்போ முன் அவுட்கோல் இது ஒரு ஆஃபீஸ் ரூம்னு வைங்களேன். ஃபைல்களை உங்களோட ஃபைல்களை அதுக்குள்ளே அடுக்கியாச்சு. அதே மாதிரி இங்கே இது வேலைக்குரிய பொருட்கள்லாம் வேண்டி வச்சிருக்கு முழுக்க முழுக்க. இந்த வேலை வந்து இந்த முன் வேலை வந்து செய்யலை. அப்போ உள்ளுக்கு என்னென்ன வேலை செய்திருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தலையில் ஒட்டிட்டா, ஓ இந்த தலையில் ஒட்டிட்டுன்னு சொல்லி அவன் ஒரு செய்கை ஒன்று காட்டுறான். ரைட். ஓ இங்கே பாருங்க, அதானே சொன்னனே எப்படி அடியன்னு சொல்லி பாருங்கங்க. அந்த முன்கோல் இதுக்கு கீழே மாவுள் போட்டு விட்டா அப்படி தான் இருக்கும், பளிங்கு மாதிரி இருக்கும். அப்போ இந்த முன் வேலை வந்து செய்திருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு அவுட்கோலை வந்து பார்த்துட்டீங்க. உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய நீளமான வீடு. குறைஞ்சது ஒரு 15-20 பேர் கொண்ட குடும்பம் வந்து தங்கக்கூடிய மாதிரிக்கான ஒரு கட்டிட அமைப்பு. இது வந்து முன்னுக்குள்ள அந்த மேல் வேர்க்கையும் காட்டுங்க. இதெல்லாம் வந்து கலட்டி கலட்டி வேலை செய்ய தேவையில்லை, நிரந்தரமான ஒரு வேலையை வந்து செய்திருக்கணும். இந்த என்ன இது என்ன சிவில் என்னென்னு சொல்ல சீலிங்கா? ஓ, சீலிங் ஒர்க் வந்து அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இது சுவாமி அறை. இது வந்து இது கூட திறப்பு இல்லையோ? ரைட். இது வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி அறை. சுவாமி அறை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த காசு நிறைய காசு தானே, அப்போ அதை எப்படி செலவழிக்கிறேன்னு தெரியாமல் சும்மா அப்படி அடிக்கிறது, மரத்தால் அடித்து இந்த ஃபிட்டிங்கள் போட்டு போய் நாங்கண்டா வெறும் தட்டை வச்சு வைப்போம். இது பாருங்கள், இதுக்குள்ளே கோயில் மாதிரியே அடிச்சிருக்குது. அது அவ்வளவும் காசு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இது ஒரு ரூம். ரூம் எண்ணிக்கொள்ளுங்க, 1 2 ரூம், 2 ரூம். ஓ, vavuniya தவசிக்குள பகுதியில் இருக்கிற உறவுகளுக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதமாக வந்து இருக்கும். இது 3 ரூம், மூன்றாவது ரூம். அதே வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ரூம். அப்படியே இதுக்குள்ளால வந்தோன்னா அங்கே ஒரு ஹோல் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயும் ஒரு இது மாதிரி கதவு வச்சு இது வந்து இப்போ நான் அவுட் சைட் இந்தியாவில் காட்டியிருப்பேன். கிச்சன் ஒரு டாய்லெட் ஒன்று எக்ஸ்ட்ராவாக வெளியே இருக்குன்னு சொல்லி. அப்படியே வாங்க, இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். இது ஒரு சமையலுக்குரிய கிச்சன். இது வந்து வேலை திட்டங்கள் எல்லாம் அப்படி அங்கங்கே மாவுளுகள் பதிச்சு செய்தபடி இருக்குது. மேலே சீலிங் அடிச்சிருக்கு எல்லா இடத்துலையுமே. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது அட்டாச் பாத்ரூம். அப்படியே வந்து உள்ளுக்கு வந்தால் இங்கே வந்து கொமட் இருக்குது. அதே மாதிரி அப்படியே என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல, எல்லா வசதிகளோடையும் கூடின ஒரு இடம் இருக்குது. அப்போ எல்லா வசதிகளோடையும் கூடின ஒரு இடமா வந்து இருக்குது. பெரிய ஒரு வீடு. பெரிய ஒரு வீடுன்னு சொன்னால் பாருங்கள், இங்கே இதில் ஒரு 40 அடி பந்தல் நீளத்துக்கு வந்து இருக்கும் நினைக்கிறேன். ஒரு ஃபங்க்ஷனுகள் செய்கிறேன்னா இதில் இதை போட்டுட்டு செய்யலாம். அவ்வளோத்துக்கு பெரிய ஒரு வீடு. இந்த தவசி குளத்தில் உள்ள உறவுகள் வந்து தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம் வந்து DK Karthik என்ற யூடியூப் சைட்டுக்கு வந்து வந்துட்டீங்கன்னு சொன்னால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். அதை பார்த்து தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கான இலக்கம் வந்து கிடைக்கும். அதனூடாக தொடர்பு கொள்ளுங்க. இதை பெற்றுக்கொள்ளணும், இதை தேவைன்னு சொல்லி நினைக்கிற உறவுகள் வந்து தொடர்பு கொள்ளுங்க.
சரிதானே? எல்லாம் முழுமையாக காட்டியிருக்கிறேன் தானே? ஓ, வீடு தேவை அப்படின்னு சொல்லி முடிவு செய்தீங்கன்னு சொன்னால் டிகே கார்த்திக் என்ற ஃபேஸ்புக் சைட்டுக்கு வந்துட்டாலும் சரி, அதே மாதிரி DK VANNI என்ற யூடியூப் சைட்டுக்கு வந்துட்டாலும் சரி, எந்த சைட்டுக்கு வந்தாலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத வந்து சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு எல்லாம் வழங்கி இருக்கும். இதை விட நேரடியாக நீங்கள் பார்க்க போகிறேன்னு சொன்னால், எடுக்க போகிறீங்கன்னா நேரடியாக வந்து பார்க்கலாம் அப்படின்றதையும் சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.